தெளிவான வானிலை அறிக்கை. இன்று நவம்பர் பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. அதாவது நம்ம இந்திய வானிலை ஆய்வு மையம் தமிழ்நாட்டுக்கு நவம்பர் பதிமூணாம் தேதி வரைக்கும் மஞ்சள் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் இடியுடன் கூடிய மழைப்பொழிவு தமிழ்நாட்டில் பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் மழையே பெய்ய மாட்டேங்குதே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். தற்போது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு என்னன்னா, நம்மளுடைய கிழக்கு மத்திய வங்கக்கடல் பகுதியில் ஒரு காற்று சுழற்சியானது நிலவி வருகிறது. அந்த காற்று சுழற்சி படிப்படியாக இலங்கைக்கு நெருக்கமாக இந்த நவம்பர் இருபதாம் தேதி வரைக்குமே நெருங்கி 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 வரப்போகுது. அது நெருங்கி நெருங்கி வந்த பிறகு இன்னொரு ஒரு மற்றொரு சுழற்சி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அந்தமான் கடற்கரை ஓரங்கள்லேருந்து இன்னொரு ஒரு சுழற்சி உருவாகி அங்கேருந்து அந்த சுழற்சியும் வந்து இந்த மாத இறுதியில் எல்லாமே ஒன்றிணைந்த சுழற்சியாக மாறி ஒரு புயலாக மாறி, நம்ம முன்னாடி சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, சென்னியார் புயலாக அது மாறி நம்மளுடைய தமிழகத்துக்கு மிக நெருக்கமாகவும் இலங்கைக்கு நெருக்கமாகவும் வந்து நீடிப்பதற்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகமாக இருக்குது. சரி சார், மழை எப்படி இருக்க போகுது? இப்போ இன்னைக்கும் நாளைக்கும் நாளை மறுநாளும் மழை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு, குறிப்பாக நாளைக்கும் நாளை மறுநாளும் எங்கெங்கெல்லாம் மழை ரொம்ப கூடுதலாக இருக்குன்னா, நம்மளுடைய கணிப்பு நான் சொல்கிறது நடக்குமா என்னங்கிறத பார்த்துக்குங்க. அதாவது ramanathapuram உறுதியாக நம்ம சொல்கிறோம், கண்டிப்பாக நடக்கும். ramanathapuram கடற்கரை ஓரங்களில் மழைப்பொழிவு அடுத்த இரு தினங்களுக்கு ரொம்பவே கூடுதலாக இருக்கும். குறிப்பாக ராமேஸ்வரம், ramanathapuram, அதாவது நம்மளுடைய புதுக்கோட்டை மாவட்ட கடலோரத்துலேருந்து ஆரம்பித்து புதுக்கோட்டை, சிவகங்கை, ramanathapuram கடலோரங்கள், ராமேஸ்வரம், அதே போல் நம்மளுடைய thoothukudi மாவட்டம், அதே போல் நம்மளுடைய thoothukudi மாவட்டம் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த கடல் ஓரங்களில் மழைப்பொழிவு ரொம்பவே கூடுதலாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த நம்மளுடைய சென்னையிலேருந்து ஆரம்பித்தோம்னா அங்கேருந்தே கிழக்கு காற்று வந்து தீவிரமடைய ஆரம்பிச்சிடும். ஆங்காங்கே தூறல் சாரல்லாம் இருக்கலாம். டெல்டா மாவட்டத்தில் மழை இருக்குமான்னு கேட்டிங்கன்னா உறுதியாக இருக்கும். ஆனால் ஒரு மிதமான லேசான தூறல் சாரெல்லாம் அடுத்த இரு தினங்களுக்கு, நாளையும் நாளை மறுநாளும் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அது எந்தெந்த மாவட்டங்கள்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக நம்ம செங்கல்பட்டு மாவட்டத்திலேருந்தே சொல்லலாம். சென்னையில் ஒரு அங்கே ஒரு மேகமூட்டத்துடன் காணப்படும் வானிலை எப்போ இன்னைக்கு மதியானத்துலேருந்து நமக்கு கிழக்கு காற்று தீவிரமடையும். இன்னைக்கு இரவிலிருந்து நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து மேகமூட்டத்துடன் காணப்படும். பெரிய லெவலில் வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்யலானாலும் பெரிய லெவலில் நமக்கு வெயில் இருப்பதற்கான வாய்ப்புகள், அதிகபட்சமாக வெயில் இருப்பதற்கான வாய்ப்புகள், அதில் வானிலையில் பெரிய மாற்றம் வரும். ஏன்னா வந்து கிழக்கு காற்றுடைய தீவிரம் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. காரணம் என்னென்னா, இலங்கைக்கு நெருக்கமாகவே அந்த சுழற்சி வரப்போகிறது. குறிப்பாக வந்து டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், அப்புறம் திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிவகங்கை, ramanathapuram, இங்கெல்லாம் மழை ரொம்பவே கூடுதலாக இருக்கும். குறிப்பாக சொல்ல போனால் திண்டுக்கல்லுக்கு தெற்கே தான் மழை. திண்டுக்கல் மாவட்டத்துக்கு தெற்கே தான். நம்ம வந்து பார்த்திங்கன்னா திருச்சியில் கூட ஒரு பெரிய மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்க முடியாது. திருச்சியிலலாம் பெரிய லெவலில் மழை இருக்காது. திண்டுக்கலுக்கு தெற்கே தான் மழை. குறிப்பாக தாராபுரம், அந்த கொடைக்கானல், கொடைக்கானல்லாம் நல்ல மழைப்பொழிவு இருக்கும். கொடைக்கானல், அப்புறம் போடி நாயக்கனூர், ராஜபாளையம், கடையநல்லூர் இந்த பகுதிகள். அதே போல் அதாவது தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய திருநெல்வேலி, கன்னியாகுமரி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர் உள்ளிட்ட பகுதிகளில் மழைப்பொழிவு இருக்கும். மதுரையில் இருக்கும். இந்த பகுதியிலலாம் ஒட்டுமொத்த பகுதியிலையும் இருக்கும். அதே போல் நம்மளுடைய மேற்கு தொடர்ச்சி மலையோரங்கள், அதாவது கோயம்புத்தூரில் ஆரம்பித்து உதகமண்டல உதகமண்டலம் நீலகிரியில் ஆரம்பித்து கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, அதுக்கப்புறம் வால்பாறை, அப்புறம் மூணாறு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா போடி நாயக்கனூர், எல்லா பகுதிகளும் அந்த மேற்கு தொடர்ச்சி மலையோரங்களில் இருக்கக்கூடிய பகுதிகள் ஒட்டுமொத்த பகுதிகளும் நல்ல மழைப்பொழிவை பெறப்போகிறது. நாகர்கோயில் வரைக்கும் அங்கே கோயம்புத்தூர் நீலகிரியில் ஆரம்பிக்கிறது கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய மேற்கு மேற்கு தொடர்ச்சி மலையோரங்கள் முழுவதுமே நல்ல மழைப்பொழிவு இருக்கும். தென் மாவட்டங்கள்லையும் ஒட்டுமொத்த பகுதிகளையும் விருதுநகர், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, மதுரை வரைக்கும், சிவகங்கை வரைக்கும், ramanathapuram கடலோரங்களில் மழை ரொம்பவே கூடுதலாக இருக்கும் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு, நாளைக்கும் நாளை மறுநாளும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வானிலை படங்கள் காட்டக்கூடிய செய்தி. இந்த மாத இறுதியில் அது மிக நெருக்கமாக வர வர இன்னும் மழைப்பொழிவு ரொம்ப கூடுதலாக மாறும். அதுவும் நமக்கு நவம்பர் பதினேழு, பதினெட்டு, பத் பத்தொம்போது தேதிகளில் மழைப்பொழிவு ரொம்பவே கூடுதலாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்து வரக்கூடிய நிகழ்வை பொறுத்து தான், காலமும் சூழ்நிலையும் வரக்கூடிய நிகழ்வுகளை பொறுத்து தான் இருக்குது. இப்போல்லாம் ஒரு சுழற்சி வந்து தமிழகத்துக்கு வராமல் மழையே பெய்ய மாட்டேங்குது. இப்போ கூட இந்த இப்போ நமக்கு வரப்போகிற மழைப்பொழிவுங்கிறது ஒரு சுழற்சினால தான், ஒரு காற்று சுழற்சினால தான் ஒழிய சும்மா நமக்கு வந்து இந்த வடகிழக்கு காற்று தீவிரமாக வருது அதனால மழை பெய்யுதுங்கிறது இல்லவே இல்லை. அந்த லெவலுக்கு வந்து நமக்கு மழைப்பொழிவு இல்லாமல் போகுது. ஏதாவது ஒரு நிகழ்வு, ஒரு சுழற்சியோ இல்லை தாழ்வு நிலையோ இல்லை தாழ்வு மண்டலமோ இல்லை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ புயல் வந்தால் தான் மழை வருது, இல்லாட்டி மழையே வரலையே. அதுதான் உண்மை. அதனால அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு ramanathapuram உள்ளிட்ட கடலோரங்களில் மழைப்பொழிவு படிப்படியாக ரொம்ப கூடுதலாக இருக்குங்கிறத இந்த நேரத்தில் நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கும் இலங்கைக்கும் இடைப்பட்ட பகுதியில் மழை ரொம்ப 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 கூடுதலாக இருக்கும். அதை மட்டும் இந்த நேரத்தில் பதிவு பண்ணிக்கிறேன். இலங்கையில் எப்படி சார் வானிலை இருக்குன்னா, இலங்கையை பொறுத்த வரைக்கும் தென் இலங்கையில் மழைப்பொழிவு இருக்கும். அடுத்த நாற்பத்தெட்டு நாளைக்குள்ளே இருக்கும். நான் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் முழுவதுமே இலங்கை முழுவதுமே மழைப்பொழிவு இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. மழை இருக்கும். நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, எல்லா இடங்கள்லையுமே மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு சென்டிமீட்டர், ஆறு சென்டிமீட்டர், ஒரு நாலு சென்டிமீட்டர் இப்படி தான் மழை பதிவாகும். கூடுதலாக வந்து இருபது சென்டிமீட்டரு, முப்பது சென்டிமீட்டர்லாம் மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அந்த லெவலுக்கு நீங்கள் பயப்பட வேணாம். ஒரு மிதமான மழை இப்படி தான் இருக்கும். இந்த மாத இறுதியில தான் நமக்கு வந்து புயல் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் அதிகமாகவே இருக்குது. அதனால் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். குறிப்பாக அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு நான் சொன்ன பகுதிகளில் மழை இருக்கும். கேரளா உள்ளிட்ட பகுதிகளிலையும் மழைப்பொழிவு ரொம்ப படிப்படியாக அதிகரிக்கும். இதில் மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலையோரங்களில் மழைப்பொழிவு ரொம்ப கூடுதலாக இருக்கனால இருக்கக்கூடிய தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஏரி குளங்கள்லாம் அங்கே அந்த அந்த நீர்வீழ்ச்சிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிரம்பி வழிவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அங்கே தான் மே தென் மாவட்டத்திலாம் தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருக்கே. இப்போ தென் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வார காலமாக மழை தான். அங்கே மழை இல்லைன்னே சொல்ல முடியாது. தென் மாவட்டத்தில் தான் மழை ரொம்ப கூடுதலாக பெஞ்சிட்டு இருக்கு. அது அப்படியே மாறும். நீங்கள் பாருங்களேன், நமக்கு தென் மாவட்டத்தில் பெய்யக்கூடிய மழைப்பொழிவு படிப்படியாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதம் இப்போ நமக்கு வந்து இந்த மாத இறுதியிலேருந்து தமிழ்நாடு முழுக்கவே மாறி, ஏன்னா நமக்கு தான் ஒரு சுழற்சி, இப்போ ஒரு தீவிரமான சுழற்சி வரப்போகுதுன்னு சொல்கிறேனே, வருது, உண்மையாக வருது. அதனால் நீங்கள் தொடர்ந்து நம்மளுடைய வானிலை செய்தியோடு இணைந்திருங்கள். அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு நம்ம சொல்லியிருக்கக்கூடிய பகுதிகளில் மழைப்பொழிவு ரொம்ப கூடுதலாக இருக்குங்கிறத மீண்டும் ஒரு முறை இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இலங்கையிலேயும் மழை இருக்கும். நம்ம வந்து இன்னொரு ஒரு வானிலை அறிக்கையில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். அதனால் தென் மாவட்டங்களில் மழை இருக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கு வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா ஒரு எச்சரிக்கக்கூடிய மழைப்பொழிவெல்லாம் இல்லை. நீங்கள் எச்சரிக்கிற அளவுக்கு உங்களுக்கு பயமும் தேவையில்ல, ஒன்றும் தேவையில்ல. அதனால் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய கடலோரங்கள்லையும் குறிப்பாக புதுக்கோட்டையிலேருந்து நம்மளுடைய தூத்துக்குடி மாவட்டம் வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட கடலோரங்களில் மழைப்பொழிவு ரொம்ப கூடுதலாக இருக்கும். இலங்கைக்கும் தமிழகத்துக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் ரொம்ப கூடுதலாக இருக்குங்கிறத இந்த நேரத்தில் பதிவு பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.